Kadavul Arul TV மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, Prajaapathi financial astrologer. பொதுவாக கிரகங்கள் நேர்கோட்டு பாதையிலே தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கும், கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்பொழுதெல்லாம் திரும்புகிறதோ அதை வக்ரம் என்று சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா ரிவர்ஸ் ரெட்ரோகேஷன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறது. எப்படி இந்த நிலை வருகிறது அப்படின்னாக்க, பூமியிலிருந்து ஒரு நம் பார்வையாக பார்க்கும்போது அது திரும்புவது போல மாயத்தோற்றம் கொடுக்கும் என்பது ஆராய்ச்சியின் முடிவு. ஆனால் நமக்கு ஜோதிட அடிப்படையிலே அந்த திரும்புவதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்று பார்க்கும்போது விளைவுகள் விபரீதமாகத்தான் இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டுகிறது. குறிப்பாக குரு, செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுடைய ரெட்ரோகேஷன், அதேபோல் சுக்கிரன் இவருடைய திரும்புதல் நமக்கு மிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னோம். நார்மலாக ஒரு சொலவடை உண்டுல, சுக்கிரன் வக்கரிச்சுக்கிட்டா மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வக்கர நிலை வந்து அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது அப்படின்னு தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு கால நிவர்த்தி வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நாம் இப்பொழுது பயணித்து கொண்டிருக்கிறோம். ரிஷப ராசியிலே குரு வக்கரித்து வைத்திருக்கிறார். அந்த வக்கரம் நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் இதோ வந்துவிட்டது. வரும் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி மதிய வேளையிலே குரு தன்னுடைய வக்கர நிலையை முடித்துக் கொள்கிறார். அதாவது ரோகிணி நட்சத்திரத்தின் நாலாவது பாதத்திலே வக்கர நிவர்த்தியை முடித்து திருப்பி பழைய டேர்னோவரன் வருவார். இந்த கிரகங்களிலே பார்க்கும்போது வெளிவட்ட பாதை, உள்வட்ட பாதைன்னு சொல்லுவோம். எதுவெல்லாம் பூமிக்குள்ளார சுற்றுறது, பூமியை விட்டு வெளியில் போகிற பாதையில் பார்க்கறதுன்னு பார்த்தா இந்த குருவும் சனியும் வெளிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போது பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு அந்த வெளிவட்டத்தில் இருந்திருக்கும். அதுவும் இந்த குருவானவர் தனகாரகன் என்ற அடிப்படையிலும் குடும்பக்காரகனாக தான், குழந்தைக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பலம் வந்துட்டான்னு கேட்போம், திருமணம்லாம் நடக்கிறதான்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட பல விதத்திலும் அன்றாட தொழிலிலும் நம்மளுடைய குடும்பத்திலும் அன்றாடம் நமக்குடைய ஒரு வளர்ச்சியிலும் இது வந்து இந்த குருவுடைய பாதிப்பு நம்மளை இருக்கும். அதனால் இந்த நிவர்த்தியானது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குரு இதுக்கப்புறம் பர்மனண்டாக ஒரு நிலையிலிருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியும் உண்டு இந்த வருடம். அது நம்ம பிறகு பார்ப்போம். தொடர்ந்து நாம் காண இருப்பது வக்ர நிவர்த்தியினால் வரக்கூடிய பலன். வணக்கம் சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கான குரு வக்ர நிவர்த்தி எப்படி இருக்கும், அதற்கான பலன் என்ன, பரிகாரம் என்ன என்று தொடர்ந்து காண்போம். உங்கள் ராசியானது காலச்சக்கர புருஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய தத்துவத்தின் பிரகாரம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது. ஐந்துனாலே உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சமான இடம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்லாம் சொல்லுவோம். Simmam அப்படின்னாலே சூரியன் அங்கே ஆதிக்கம் கொண்ட ஒரு வீடானது. சிம்மம்னா சிங்கம்னு சொல்லுவோம் இன்னொரு இடத்துல இல்லையா? சிங்கம் எப்படி இருக்கும்? சிங்கிளாக தான் இருக்கும்னு சொல்லுவோம். தன்னுடைய கூட்டத்தை த தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே வைத்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது கூட்டங்களை காப்பாற்றுபவர் தலைவர், பொதுநலத் தொண்டர், நகரத்தை நிர்மாணிக்கக்கூடியவர், இப்படி பல பல விதங்களே இருக்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்ட ராசி லக்னக்காரர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். இந்த சூழ்நிலையிலே குரு வக்ரமாக இருந்த இடமானது ரிஷப ராசிக்குள்ளே இருக்குது. உங்களுடைய ராசி லக்னத்தின் பத்தாம் இடத்துல இருக்குது. அப்போ தொழில் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலையும் பாதகத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். அந்த விஷயத்தை இப்போது கொஞ்சம் ரிலீஃப் பண்ணிவிடும். அதுலேயும் பூர நட்சத்திரத்தின் உள்ள அன்பர்களுக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வெளிநாட்டுகளில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் துறைகளுக்கும் லே ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு த்ரெட் இருக்கும். நான் வீட்டுக்கு அனுப்பிச்சுடுவான் போல இருக்கு சார், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு ஒரு பயம். அந்த பயத்துக்கான தெளிவு இப்போ கிடச்சிருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் வெளியில் வரமாட்டேன். ஏன்னா நார்மலாக பத்தில் பதவி குரு அமரும்போது பறிபோகும் அப்படின்னு ஒரு ரூல் உண்டு ஜோதிடத்தில். பதவி பறிபோவதில்லை, பதவி உங்களுக்கு புதிதாக மாறும் அப்படிங்கிறது தான் தன்மை. அந்த வேலையை விட்டு இன்னொரு வேலை மாறுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா போர்ட்ஃபோலியோன்னு சொல்லுவான். இதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க சார், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் செய்யணும்னு கொஞ்சம் அடிஷ்னல் ஒர்க் பேர்டனை கொடுப்பாங்க. சில இடத்துல பதவியிலே உயர்வும் உண்டு அப்படின்னு புரிந்து கொள்ளுங்கள். அப்போது அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்கள் இப்போது நிவர்த்தியின் அப்புறம், நிவர்த்தி முடிஞ்சு பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடந்துடும். அதுக்கப்புறமா கண்டினியூஸாக வந்து மே மாதம்லாம் வந்து குருவே அந்த ரிஷபத்திலேருந்து பேர்ந்து லாபத்துக்கு போக போகிறார், உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அப்போது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த தொழில் அடிப்படையிலே கொடுப்பார்.
பத்தாம் இடம் கர்மஸ்தானம் அப்படின்னும் உண்டு, ஜீவகா ஜீவஸ்தானம் அப்படிங்கிறதும் உண்டு. அப்போ தந்தையின் உடல் நலத்திலே சில பாதிப்புகளும் உண்டு. அந்த பாதிப்புகளிலிருந்து நிவாரணங்கள் இப்பொழுது கிடைக்கும். கொஞ்சம் பெட் ரிட்டனாக இருக்காங்க சார், அப்பாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு எண்ணங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் இப்போ வந்து சரியாகக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அவங்க கொஞ்சம் எழுந்து நடப்பாங்களான்னு தெரியலிங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குங்க அப்படிங்கிற வருத்தங்களை குறைக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. இந்த குரு உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்காரர். அப்போது குழந்தை படிக்கவே மாட்டேங்கிறான் சார், என்னை படுத்து எடுக்கிறான், டியூஷனுக்கு அனுப்புகிறேன் டியூஷனுக்கு போக மாட்டேங்கிறான், டாட்ஜ் பண்ணுறான் சார் அப்படின்லாம் சொல்லக்கூடிய பேரண்ட்ஸு இனிமேல் அந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்துடலாம். என் குழந்தைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லதாக நடக்கப் போகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை சார், எதை போத்தாலும் தடைகள் தான் இருக்குது, வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு துக்க பாவத்துக்குடையது. எட்டாம் பாவங்கிறது துக்கத்தை கொடுக்கக்கூடியது. அந்த பாவத்திலிருந்து உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்க போகுது. நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்க, இனிமேல் நல்லா ஆயிடுவீங்க அப்படிங்கிறத மனசில் எடுத்துக்கோங்க. இப்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அதிர்ஷ்டமாக மாறும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து என்ன விதைச்சோமோ அதுக்கான அறுவடையை நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தில் வைத்து கொண்டீர்கள் என்றால் இந்த குரு நிவர்த்தியான இந்த பீரியட் இருக்கு இல்லையா, இது பெனிஃபிஷியலாக மாறிடும். எஸ்பெஷலி பூர நட்சத்திரக்காரர்களுக்கு பெனிஃபிட் சொன்னேன். மகம் நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் எப்பவுமே க்ரியேட்டிவ் ஐடியாஸ் நிறைய வச்சுருப்பீங்க. இந்த yes doctors, medicine related matters இதெல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். இவங்க இப்போது நல்ல ஒரு நான் ஒரு ஃபார்மசி ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் தாராளமாக தொழில் தொடங்கலாம். அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த குரு நிவர்த்தியினால் கிடைக்கப் போகிறது. சார், பெரிய ஒரு ஏரியாவை நான் எடுத்து நகர் நிர்மாணங்கள் போல விஷயங்கள் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க போகிறது. நான் அரசியல் வாழ்க்கையிலே இறங்கலாம் என்று இருக்கிறேன், அதற்கு எனக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பீரியட் வேணும் அப்படிங்கிற சிம்ம லக்ன சிம்ம ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தகவல் இந்த நிவர்த்தியினால் கிடைக்கப் போகிறது. எனக்கு பதவியே வரலைங்க, மினிஸ்டர் போஸ்ட் எப்போ வருங்க, எம்எல்ஏலே இருந்துகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு போஸ்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
நான் அடுத்த நிலைக்கு கட்சியிலே மாற வேண்டும் என்ற அவால் இருக்கக்கூடிய பொது நல தொண்டர்களுக்கும் ஒரு நல்லதொரு போஸ்டிங் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த குரு வக்கர நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்கும். அது தவிரவும் நான் வந்து பணத்தை வச்சுன்னு பார்த்துட்ருக்கிறேன், அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாம் நான் தான் பார்த்துட்ருக்கிறேன், என்னுடைய நிர்வாகத் திறமையினாலே தான் இந்த இண்டஸ்ட்ரியே பெருசாச்சுன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த வக்கர நிவர்த்தி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இதுக்கு நான் ஏதான பரிகாரம் செய்யணுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா அவசியம் பண்ணணும். நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோயிலுக்கு அவசியம் சென்று அங்கே அந்த நரசிம்ம பெருமாளுக்கு ஆராதனைகள், அபிஷேகங்கள், சந்தன காப்பு போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்யும்போது உங்களுக்கு வரக்கூடிய இந்த வளர்ச்சிகள் தடை இல்லாமல் நல்லபடியாக வந்து சேரும். அது உங்களை வாழ்க்கை தரத்தை நல்லபடியாக உயர்த்திவிடும் என்பதிலும் ஐயமில்லை. மேலும் நீங்கள் உங்களுடைய சோஷியல் வெல்ஃபேர், சோஷியல் அசோசியேஷன் குரூப்பில், அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலைகள் இருக்கக்கூடிய ஏழ்மைப்பட்டவர்களுக்கு உதவுங்கள். உங்களால் முடிந்த அந்த சோஷியல் பெனிஃபிட்ஸை செய்யுங்க. அவங்களுக்கு உணவு அளியுங்கள். ஈவினிங்கில் டிஃபனாக கோதுமை தானங்கள் செய்யலாம். இல்லை கோதுமை சார்ந்த உணவுகளை அவர்களுக்கு தானங்களாக கொடுங்கள். கொடுக்கும்போது உங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு நல்ல ப்ராஸ்பரிட்டின்னு சொல்லுவோம், வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறது ஐயமில்லை.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.